அண்ணாமலை வந்து ஐபிஎஸ் படிச்சிருக்காரு. ஐபிஎஸ்ங்கிற படிப்பு கடினமான படிப்புன்னு எல்லாருமே நினைக்கிறோம், சொல்றோம். வாய்ப்பு இருந்தா இங்க இருக்கிறவங்களுக்கு கிடைச்சிருந்தா பண்ணிருக்கலாம், அது விடுவோம். ஆனால் ஒரு ஐபிஎஸ் படிச்சதனுடைய அந்த படிப்புடைய தரம் என்ன, அந்த படிப்பு படிச்சுட்டு வர்றவங்களுடைய தரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படிப்புக்கு இந்த மண்ணில இந்த பகுதியில இருக்கக்கூடிய யார் ஒருவரும் குற்றப்பிரதான செயலை செய்யக்கூடாது, மக்கள் சுபிட்சமா வாழணும், பாதுகாப்பா வாழணும், நல்லா அவங்க நிம்மதியா இருக்கணும், இதுதான். ஆனால் எங்கேயாவது உலகத்துல ஒரு ஐபிஎஸ் படிச்சு ஒரு குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் தண்டனை வாங்கி கொடுத்து அந்த குற்ற செயலை குறைக்கிற வேலையை செய்யக்கூடிய படிப்பை படிச்ச ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தமிழ்நாட்டில கடந்த 3 வருஷமா நீங்களும் பாருங்க. நீங்க யாருங்க? தாமோதரனா? ஆமா. எத்தனை கேஸ் இருக்கு உங்க மேல? ஒரு 6-7 இருக்கு சார். அப்படியா? என்னென்ன இருக்கு? இதெல்லாம் இருக்கு. அப்ப நீங்க அந்த பகுதி தலைவரா இருங்க, நீங்க தான் அந்த ஏரியா தலைவர். ஆக குற்ற பின்னணி யாராருக்கு அதிகமாக இருக்கிறது என்று கணக்கெடுத்து அவர்களுக்கு பதவிகளையும் பொறுப்புகளையும் போடக்கூடிய ஒரு தலைவரை நீங்க உலகத்திலேயே பார்க்க முடியாது. உலகத்தில் அவர் சொல்றாரு, நான் 20,000 புத்தகம், அதாவது மோடி புழுகர் அப்படின்னு சொன்னால் நான் அவரை விட புழுகர். அதாவது என்ன சொல்லுவாங்க, 6 அடி பாஞ்சா நான் 16, 8 அடி பாஞ்சா நான் 16 அடி மாதிரி. நீங்க எல்லாம் என்னங்க புழுகுறீங்க, நான் புழுகிறேன் பாருங்கன்னு ஒரு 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 புழுகர். ஏன்னா அவர் சொல்றாரு, நான் என்ன சொல்றேன், அவர் தான் சொன்னது, நான் தான் சொல்லல, அவர் சொன்னதுதான். என்ன சொல்றாரு, நல்லா 20,000 புத்தகங்கள் இது வரைக்கும் படிச்சுட்டு இன்னும் நிறைய படிக்க போறேன்னு சொல்றாரு. கேட்கிறவன் கேனை என்ன, கேப்பையில நெய் வடியுதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா நாங்க கேனை இல்லை, தமிழ்நாட்டுக்காரன் கேனை கிடையாது. ஒரு வருஷத்துக்கு 365 நாள் தான், 10 வருஷத்துக்கு 3650 நாள் தான். 40 வருஷம் நீ கணக்கு வச்சீங்கன்னா கூட உங்க வயசு 10 கணக்கு பார்த்தா கூட ஒரு 16,000 சில்லற நாள் தான் வரும். அப்பெல்லாம் என்ன, அம்மா வயிற்றுல இருந்து வெளில வரும்போதே புக்கோடவே வந்தாரா, mummy I going to study in IPS வந்தாரா வெளியில. இல்ல, ஒரு நியாயம், ஒரு தர்மம். படிச்சவன் பொய் சொல்லக்கூடாது, பொய் சொன்னா என்னமோ சொல்லுவாங்களே, வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டானா? வெள்ளையா இருக்கிற அவர் சொல்றாரு, அன்னைக்கு யாரோ ஒரு பையன் ஒரு ஏதோ ஒரு கட்சியில சீட்டு வாங்கி இருக்காரு, அந்த அவங்க அப்பா வந்து முன்னாடி அரசியல்வாதியான், அவர் வந்து சின்ன வயசுல செத்து போயிட்டாரு. எனக்கு அப்ப எங்க அப்பா சாகும்போது 4 வயசுன்னு அந்த பையன் சொல்றாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, அது கோட்டாவில, அவங்க கோட்டாவில வந்திருப்பாங்க, நாங்க நோட்டாவில வந்தோம். அதான் இவர் மட்டும் எதுல வந்திருக்காரு, எம்பிசில தான் வந்திருக்காரு, எம்பிசி கோட்டாவில தானே இவர் வந்திருக்காரு. அப்போ இடஒதுக்கீடுங்கிறது இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிறது படி தானே, மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியல தானே நீங்க வந்து ஒரு ஐபிஎஸ் வந்திருக்கீங்க. சரி வந்தீங்க, பதவிகளை வந்து படிச்சு வந்தீங்க, வந்துட்டீங்க, கர்நாடகாவில இருந்தீங்க பதவியில். அங்க என்ன சொல்றீங்க, நான் ஒரு கன்னடனாக இருப்பதிலே பெருமை அடைகிறேன், தமிழனாக பிறந்ததிலே நான் அவமானமாக நினைக்கிறேன்னு அங்கே சொல்றீங்க. ஏன் நீங்க அவ்வளவு கன்னட இவர் மாதிரி ராஜ்குமார் மாதிரி சூப்பர் ஸ்டாரா இருந்தீங்கன்னா நீங்க நேரடியா போய் அங்கே கர்நாடகாவில சீட்டு வாங்கி நின்றுக்கலாமே, எதுக்கு இங்க வந்து நின்றுட்டு இருக்கிறீங்க?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆக இவர்கள் வாயை திறந்தா புழுகுறதா. இவர் வந்து கோட்டால வரலன்னு சொல்றாரு. கோட்டால வராம எதுல வேற எதுல வந்தீங்க நீங்க? ஆகவே மக்களே, இங்க இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு பிஜேபி நாளைக்கு எதிர்காலத்துல என்னென்னலாம் செய்வாங்க? ஒண்ணும் செய்ய மாட்டான். ஜனநாயகம் இருக்காது, அரசியலமைப்பு சட்டம் இருக்காது. அவங்க ஆசைப்படுற ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மொழி. அப்ப ஒரே மொழினா நாமெல்லாம் என்ன இந்தியில பேசி தெரிய முடியுமா? நம்மளுடைய தாய்மொழி என்ன? இந்திங்கிற மொழி 150 120 வருஷத்துக்கு முன்னாடி நோட்லே கிடையாதா? நோட்லே கிடையாது. வெள்ளக்காரன் அடிச்ச நோட்ல பாரு, பழைய நோட்ல எல்லாம் நீங்க பாருங்க, அது மொழியே கிடையாது. அது இடையில உருவாக்கின ஒரு மொழி. ஆனா நம்ம தாய்மொழிங்கிறது, நம்ம தாய்மொழி, நம்ம தாய் மண்ணுங்கிறது வந்து நம்ம அப்பா அத்தால விட பெருசு. அதை விட்டு கொடுக்கறதுக்குங்கிறது இதெல்லாம் நினைச்சு கூட நம்மளால பார்க்க முடியாது. மானம் போய் உயிர் காவலா அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அந்த விதத்துல வாக்காளர் பெருமக்களே, அதாவது நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தான் சொல்றேன். இப்ப ஏதோ ஒரு கோயிலுக்கு சாமி கும்பிட போறீங்கன்னாக்கா உங்களுடைய கைப்பணமோ கையில ஒருத்தண்ட கடமாத்தோ வாங்கிட்டு தான் அந்த கோயிலுக்கு போறீங்க. இப்ப என்ன, ஆனா அதே நேரத்துல ஒரு எலெக்ஷன் அப்படின்னு வரும் பொழுது யார் என்ன கொடுப்பா, எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து மகா மட்டமான ஒரு காரியம் அது. ஏன்னா ஒரு 5 வருஷம் உங்களை ஆட்சி செய்ய போற ஒருத்தர், 5 வருஷமா உங்களுக்கு தலைவராக இருக்க போற ஒருத்தர், 5 வருஷமா உங்களுக்கான பணிகளை செய்ய போற ஒருத்தருக்கு என்ன கிடைக்கும்?